வணக்கம், பாண்டியன் பேசுகிறேன். நீங்கள் பார்க்குற இந்த கோவில் வந்து தாமிரபரணி ஆற்றுக்கு நடுவில் இருக்குது. முருகன் கோவில், குறுக்குத்துறை. அந்த வியூ தான் பார்க்குறீங்க. இந்த கோயிலினுடைய அந்த முன் முன்னாடி இப்போ பார்க்குற கோபுரமெல்லாம் இப்போ டெவலப் பண்ணி கட்டியிருக்காங்க. அந்த முன்னாடி லேசாக மண்டபம் மாதிரி கட்டியிருக்காங்க. அது போக வெள்ளம் வந்ததுன்னா அந்த கோபுரத்துக்கு மேலே வரும்.
தாமிரபரணி ஆற்றுக்கு நடுவில் உள்ள குறுக்குத்துறை. இந்த முன்னாடி அந்த பார்க்குற அந்த வியூஸ் வந்து இப்போ டெவலப் பண்ணி கட்டியிருக்காங்க.
இப்போ எவ்வளோ தண்ணி பார்த்துக்கோங்க. பாபநாசத்துலேருந்து வடகிழக்கு பருவமழை பெஞ்சு அவ்வளவும் வந்துடும்.
அதுக்கு பின்னாடி பாருங்கள், பழசு அப்படியே இருக்கும். அந்த கோட்டை சுவர் மட்டும் அப்படி சுற்றி அந்த பழைய கோட்டை இந்த இதுகள்லாம் இருக்கும்.
இந்த முருகன் கோயிலில் வந்து சிறப்பு என்னென்னா, திருச்செந்தூரில் என்ன நிகழ்ச்சியெல்லாம் நடத்துகிறாங்களோ அதே திருவிழா இங்கேயும் நடக்கும். நீங்கள் போய் பார்க்கலாம். பக்கத்துலேயே தண்ணி ஓடுது, குளிக்கலாம். ஆற்றுல தண்ணி நிறையா. இந்த வீடியோ பாருங்கள். இந்த குறுக்குத்துறைக்கு வாங்க, முருகன் கோயிலை பாருங்கள். நடு ஆற்றுக்குள்ளே இருக்குது. தாமிரபரணி, திருநெல்வேலி மாவட்டம். வணக்கம்.